Karurல இருந்து ஒவ்வொருத்தரா தப்பிச்சு ஓடின ஒட்டுமொத்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள், ஆனாலுமே விடாத CBI அதிகாரிகள் சுற்றி வளைச்சி எல்லாரையுமே பிடிச்சது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட 3 நாட்கள் 72 மணி நேரம் அவங்க எல்லார்கிட்டையுமே மோசமான பயங்கரமான கடுமையான விசாரணையை CBI அதிகாரிகள் அவங்க தற்போது நடத்திக்கிட்டு வராங்க. இதில் முக்கியமாக எல்லார்கிட்ட இருந்தும் தற்போது வெளிவந்திருக்கிறது ஒரே ஒரு பெயர். எல்லா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களும் ஒரே நபருடைய பெயர் தான் தற்போது அவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த நபருடைய பெயர் என்ன, அந்த நபர் மூலியமா தற்போது Karurல இருக்கிற மிகப்பெரிய ஹெட்டாக இருக்கிற அமைச்சர் செந்தில் பாலாஜி வரைக்கும் தற்போது இந்த விஷயம் karur பரபரப்பான சம்பவம், இந்த வழக்கு தற்போது செந்தில் பாலாஜி அவர் வரைக்கும் நகர்ந்து போறதுக்கான வாய்ப்பு தற்போது ஏற்பட்டிருக்கு. ஸோ அப்படி தற்போது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களை கடந்த 2 நாட்களாக CBI அதிகாரிகள் அவங்க கிட்ட என்னென்ன விசாரணை நடத்தியிருந்தாங்க, முக்கியமாக பல ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே தப்பிச்சு போயிருக்காங்க. அவங்கள CBI அதிகாரிகள் எல்லாருமே என்ன பண்ணியிருக்காங்க, அதே போல் பிடிப்பட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே தற்போது யார் பெயரை சொல்லியிருக்காங்க, இதனால் செந்தில் பாலாஜி அவருக்கு என்ன மிகப்பெரிய அளவில் சிக்கல் ஏற்பட இருக்கு, இது எல்லாத்த பற்றின விசாரணை தற்போது நடந்துட்டு இருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு தெளிவாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி தான் Karurல விஜய் அவர்கள் பரப்புரை நடத்த போயிருந்தப்ப எதிர்பாராத விதமாக இந்த கோர சம்பவம் நடந்து 41 பேர், அதாவது ஆரம்பத்தில் இப்படி 41 பேர் இறப்பாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக கொண்டு போய் அங்கே karur மருத்துவமனை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கிறப்ப இந்த இழப்புக்கான எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா அடுத்தடுத்து அடுத்துன்னு கிடுகிடுன்னு உயர்ந்துக்கிட்டே போயிருக்கு. இதில் முக்கியமாக பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க எல்லாருமே நேரடியாக எங்கே குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க மேலே தான் குற்றம் சாட்டிகிட்டு இருக்காங்க. CBI அதிகாரிகள் கடந்த மாதம் 17ஆம் தேதியில இருந்து இப்போ வரைக்கும் Karurல தற்போது ஃபஸ்ட்டு முதல் குழுவாக பிரிஞ்சு விசாரணை பண்ணாங்க. அதுக்கப்புறமா 2 குழுக்களாக பிரிஞ்சு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதிகபட்சமாக தீவிரமாக விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. 3 குழுக்களாக CBI அதிகாரிகள் பிரிஞ்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல அப்படிங்கிற மாதிரி கடுமையாக பயங்கரமாக விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விசாரணையில தான் தற்போது விசாரிக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்கள் அவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அங்கே அரசு மருத்துவமனைக்கு தான் கொண்டு போகணும் அப்படின்னு கிட்டத்தட்ட அரை மணி நேரம் வரைக்கும் டிராவல் பண்ணி கொண்டு போனாங்க. பக்கத்துலேயே எங்கேயாச்சும் எங்கள் பசங்களை அனுமதிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவனை காப்பாற்றிருக்கலாமே அப்படின்னு எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயமாக தற்போது இந்த விஷயம்தான் முதன்மை விஷயமாக சந்தேகத்தை எழுப்புற விஷயமாக இருக்கு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எதுக்காக அவ்வளவு தூரம் கடந்து கஷ்டப்பட்டு போய் அங்கே அரசு மருத்துவமனையில சேர்த்தாங்க அப்படிங்கிற சந்தேகம் நம்ம எல்லாருக்குமே ஏற்பட்டது போல தற்போது CBI அதிகாரிகள் அவங்களுக்குமே ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு.
இதனால் 3 குழுவாக பிரிஞ்சிருக்க CBI அதிகாரிகள், அதில் ஒரு குழு முந்தா நேற்று, அதுக்கப்புறமா நேற்று, அதுக்கப்புறமா இன்னைக்கு, கிட்டத்தட்ட 3 நாட்கள், அதுக்கப்புறமா 72 மணி நேரத்துக்கும் அதிகமாக தற்போது தொடர்ந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்கள முக்கியமான சந்தேகத்தின் வளையத்துக்கு உள்ள கொண்டு வந்து அவங்க எல்லார்கிட்டையுமே இந்த முக்கியமான விசாரணையை தற்போது CBI அதிகாரிகள் கடந்த 2 நாட்களாக நடத்திட்டாங்க. அதே போல் இன்னைக்கும் நடத்திக்கிட்டு வராங்க. இதில் ஹைலைட்டான பரபரப்பான முக்கியமான அதிர்ச்சி தரும் விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே விஜய் அவருடைய karur பரப்புரை நடந்துகிட்டு இருக்கப்ப அந்த நேரத்துக்கு அவசர அவசரமாக அந்த நேரத்தில் அப்படி 41 ஆம்புலன்ஸ் அந்த இடத்துல எப்படி கொண்டு வந்தாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியல. ஆம்புலன்ஸுகளை சுற்றி சுற்றி வந்திருக்கு. ஃபோன் பண்ண உடனே நிறைய ஆம்புலன்ஸுகள் எல்லாமே வந்திருக்கு. எல்லா ஆம்புலன்ஸ்லையுமே அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய புகைப்படம் அந்த பேனர்களும் ஒட்டப்பட்டிருக்கு. அப்படி அவ்வளோ வேகமாக அந்த இடத்துல வந்த அந்த ஆம்புலன்ஸில் செயல்பட்ட அந்த டிரைவர்கள் அவங்கள பாதி பேர் தற்போது எங்கே இருக்காங்க அப்படின்னே தெரியல. முக்கியமாக அங்கே ஓடின ஒரு சில ஆம்புலன்ஸுகளில் நம்பர் பிளேட்டே இல்லை, நம்பர் பிளேட்டே இல்லாத ஆம்புலன்ஸ் ஓடி இருக்கு. ஆனால் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய பேனர்கள் மட்டும் அந்த ஆம்புலன்ஸுகளில் ஓட்டப்பட்டிருக்கு. இதுதான் தற்போது CBI அதிகாரிகள் அவங்களுக்கு ரொம்ப பெரிய அளவில் சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க கிட்ட நிச்சயமாக இந்த வழக்கில் இருக்கிற ஏதோ ஒரு சந்தேகத்தை தீர்க்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க கிட்ட இருக்கு அப்படிங்கிற அந்த கோணத்துல தான் தற்போது CBI அதிகாரிகள் அவங்களுடைய அந்த பயங்கரமான விசாரணையை ஆரம்பிக்க துவங்கியிருக்காங்க. இதில் ஏற்கனவே 2 நாள் விசாரிச்சாச்சு. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அதாவது CBI அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை பார்த்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இடைவிடாமல் கிட்டத்தட்ட 48 மணி நேரம், 72 மணி நேரம் அப்படின்னு நாள் கணக்கில் அவங்க மைண்டு, அதாவது சம்மந்தப்பட்டவங்க எதையுமே யோசிக்க முடியாத அளவுக்கு உட்கார வச்சு மணிக்கணக்கில் அவங்களுடைய விசாரணை பயங்கரமாக நடத்துவாங்க. இதனால் கண்டிப்பாக குற்றவாளி ஏதாச்சும் ஒரு உண்மையை மறைச்சாங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக அவங்களால ரொம்ப நேரம் அதை மறைச்சி வைக்க முடியாது. CBI அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணையை இந்த இடத்துல பயங்கர கொடூரமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட விசாரணை தான் தற்போது CBI அதிகாரிகள் karurல அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர், ஒட்டுமொத்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அதில் பாதி பேர் சிக்கிட்டாங்க. மிச்ச பாதி பேர் எங்கே இருக்காங்க அப்படின்னு தெரியல. ஆனால் சிக்கியிருக்க அந்த பாதி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே தற்போது சொல்லிக்கிட்டு வர விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு உத்தரவு வந்துச்சு, அதாவது பாதிக்கப்பட்டவங்க யாரையுமே பக்கத்தில் இருக்கிற தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டாம், பாதிக்கப்பட்டவங்களுடைய அம்மா அப்பா இல்லை சகோதரர்கள் யாராவது பக்கத்தில் இருந்து அவங்க சொன்னால் கூட அவங்கள அங்கே அனுமதிக்க வேண்டாம், நேரடியாக karur GHக்கு கொண்டு வந்துருங்க அப்படின்னு எங்களுக்கு மேலிடத்தில் இருந்து உத்தரவு வந்ததால தான் நாங்கள் பக்கத்தில் எந்த ஒரு தனியார் மருத்துவமனையிலுமே அனுமதிக்கலை அப்படின்னு தற்போது சிக்கியிருக்க அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாருமே இந்த முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னும் பாதி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க எல்லாருமே தப்பிச்சு போயிட்டாங்க. ஸோ அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் தான் கண்டிப்பாக அந்த நம்பர் பிளேட் இல்லாத ஆம்புலன்ஸை ஓட்டியிருப்பாங்க அப்படிங்கிற சந்தேகமும் தற்போது CBI அதிகாரிகளுக்கு எழ ஆரம்பிச்சிருக்கு. இதனால் தப்பிச்சு போயிருக்க, காணாமல் போயிருக்க அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க அவங்களுடைய அந்த வீடு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா தற்போது சிபிஐ அதிகாரிகள் நேற்று அவங்க சம்மனையும் அனுப்பியிருக்காங்க. அதாவது சிபிஐ விசாரணை நடந்துகிட்டு இருக்கு, வந்து ஆஜர் ஆகும்படி அவங்க எல்லாருக்குமே சம்மனும் அனுப்பப்பட்டிருக்கு. அதே மாதிரி சம்பந்தப்பட்ட ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க கிட்ட இருந்து வந்திருக்க தகவல் படி தற்போது விசாரணை முடிச்சிருக்க எல்லா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுமே ஒரே நபரை தான் அவங்க கை காட்டி சுட்டி காட்டியிருக்காங்க அப்படின்னு இந்த தகவல் மட்டும் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க கிட்ட இருந்து தெரிய வந்திருக்கு. அதாவது ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாருமே ஒரே ஒரு அரசு அதிகாரி அவர் சொல்லி தான் நாங்கள் எல்லாருமே அங்கே karur மருத்துவமனைக்கு கொண்டு போனோம், இல்லைன்னா பாதியிலேயே கூட இங்கே வீட்டார்கள் அவங்க சொல்கிற மாதிரி தனியார் மருத்துவமனையில் நாங்கள் அனுமதிச்சிருப்போம், எங்களுக்கு மேல் இடத்துல இருந்து ஒரே உத்தரவு தான் வந்துச்சு அப்படின்னு தற்போது விசாரணை நடத்தப்பட்டிருக்க எல்லா ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்களுமே ஒரே ஒரு நபர் தான் அவங்க கை காட்டிருக்காங்க அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் இந்த முக்கியமான விஷயத்தை தற்போது சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நபர் யார் அப்படின்னு தற்போது சிபிஐ அதிகாரிகள் வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாருமே ஒரே ஒரு நபரை மட்டுமே தற்போது கை காட்டிக்கிட்டு வராங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டு இருக்கு. ஸோ அதே போல் தப்பிச்சு போயிருக்க ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கும் அவங்க சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே சம்மனும் அனுப்பப்பட்டிருக்கு. அவங்க எல்லாருமே வந்து சிபிஐ அதிகாரிகள் அவங்களுடைய விசாரணைக்கு ஆஜர் ஆகணும் அப்படின்னு, அப்படி அவங்களும் தற்போது வந்து ஆஜராகும் பட்சத்தில் நிச்சயமாக அவங்க எல்லாருமே கூட ஏற்கனவே இப்போ விசாரணை முடிச்சிருக்க ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்க கை காட்டுற அதே நபரை தப்பிச்சு போன அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்களுமே கை காட்டினாங்கன்னா நிச்சயமாக இந்த case அந்த இடத்துலயே முடிஞ்சுது, க்ளோஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஏன்னா இந்த வழக்கில் கிட்டத்தட்ட 41 பேர் வரைக்கும் இந்த இறப்பு போகிறதுக்கு முக்கியமான காரணமே அவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி போய் தூரத்துக்கு போய் மருத்துவமனையில் சேர்த்தது தான் காரணம் அப்படின்னு பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண்மணி எல்லாம் அங்கே போய் மருத்துவமனையில் சேர்த்ததுக்கு அப்புறம் கூட என்னுடைய மகனுக்கு உயிர் இருந்துச்சு, ஆனாலுமே அவனுக்கு சிகிச்சை கொடுக்காம அவனுடைய அந்த கடைசி நொடிகளை என் கண்ணாலேயே நான் பார்த்து கதறி அழுதேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாய்மார் அவங்க எல்லாருமே கூட சொல்லியிருக்காங்க. இப்படி பக்கத்துலேயே அனுமதிச்சிருந்தா நிச்சயமாக பல உயிர்களை கண்டிப்பாக இந்த விஷயத்தில் காப்பாற்றிருக்கலாம். ஆனால் திட்டமிட்டே வேணும்னே சதி செஞ்சு இந்த இழப்பு எண்ணிக்கையை அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியே ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க்கே பின்னாடி செயல்படுது அப்படிங்கிற மாதிரி தான் தற்போது சிபிஐ அதிகாரிகள் அவங்க விசாரணையில் இருந்து ஒவ்வொரு விஷயமாக தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. இதில் முக்கியமாக முந்தா நேற்று, அதே போல் இன்னைக்கு தொடர்ந்து பல மணி நேரம் ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்கள வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. மாயமான ஆம்புலன்ஸ் ஓட்டுநர்கள் அவங்களுமே தற்போது விசாரணை வளையத்துக்கு உள்ள வர இருக்காங்க. இதனால நிச்சயமா அவங்க எல்லாருமே கை காட்டக்கூடிய அந்த நபர், அதாவது மிகப்பெரிய ஒரு அதிகாரி அப்படின்னு சொல்றாங்க. இப்படி எல்லாருமே ஒரே அதிகாரியை கை காட்டுறப்ப நிச்சயமா அந்த அதிகாரி உடனடியாக அவர் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அந்த அளவுக்கு தான் தற்போது சிபிஐ அதிகாரிகள் ரொம்ப பரபரப்பாக தற்போது இந்த karur வழக்கு இந்த சம்பவத்தை அவங்களுடைய விசாரணையில தற்போது நகர்த்தி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் சில நாட்களை நிச்சயமா இந்த வழக்குல மிகப்பெரிய திருப்பு முனை ஏற்படலாம்.